அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் நவம்பர் 28ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் திருநாள், சதய நட்சத்திரம், கும்பராசி, அஷ்டமி திதி, வளர்பிறை, கடக ராசி அல்லது கடக லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்போது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் ரெண்டு முக்கியமான கிரகங்கள் சேரக்கூடாத ரெண்டு கிரகங்கள், சந்திரன் ராகு சேர்ந்திருக்கிறது, புதன் வக்ரம் பெற்றிருக்கிறது திரிகோணத்தில். ஸோ பேசிக்கலாக இந்த மாதிரி நாட்களில் கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னால் அதில் முதல் ராசி லக்னம் கும்பம், ரெண்டாவது வந்து துலாம், மூணாவது மிதுனம். யாரெல்லாம் வந்து தில்லா இறங்கி அடிக்கலாம் அப்படிங்கக்கூடிய நிலைமை பார்க்கும்போது தனுசு ராசி நண்பர்கள் பட்டை கலப்பலாம், Kanni ராசி நண்பர்கள் அதையோட பட்டை கலப்பலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நண்பர்களுக்கும் சூப்பராக இருக்கும், தைரியமாக இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களால் வாக்குவாதங்கள், கம்யூனிகேஷனில் எரர், சொன்ன விஷயத்த சொல்லாத மாதிரியும் சொல்லாத விஷயத்த சொன்ன மாதிரியும் ஒரு திரிச்சு விடக்கூடிய, அதாவது உங்கள் வாயிலிருந்து வார்த்தையை எடுக்க பார்ப்பாங்க. செலவுகள் கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது, கவனம் தேவை. முழுசாக நம்ம வழிபாடுன்னு சொன்னால் கால பைரவரை தான் வழிபாடு பண்ணணும். ஆஷ் கலர் யூஸ் பண்ணுங்க, நல்லா. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் நீங்கள் அசுரன் மாதிரி இருப்பீங்க. எந்த அளவுக்கு வேலை, எந்த அளவுக்கு தொழில், எந்த அளவுக்கு அந்தஸ்துங்கிற மாதிரி ரொம்ப பட்டை கலப்பம். வேலையில் வந்து உங்களை அடிக்க ஆளே கிடையாது. அந்தளவுக்கு நிம்மதி, அந்தளவுக்கு சந்தோஷத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. வெறித்தனமாக இருப்பீங்க. அதுக்கேற்ற ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டமும் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் நல்லா அமைஞ்சிருக்கு. பாக்யஸ்தானம் நல்லா இருக்குன்னாவே பொதுவாக எந்த விஷயத்தையுமே ஈஸியாக பண்ணக்கூடிய பிராப்தம், வெளியூர் போகக்கூடிய பிராப்தம், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம், இது எல்லாமே இருந்தாலும் வண்டி வாகனங்களில் கிளச்சு, பிரேக்கு, வயரிங் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் ராகு மனசு பயங்கரமாக கோளாறு கொடுக்கும். நண்பர்களால் பயங்கர பிரச்சனை கொடுக்கும். எதிர்பாராத சில சாப்பாடுலாம் நம்ம கொஞ்சம் எதிராக இருக்கிற மாதிரி இருக்கும். உடம்புல வந்து சத்து குறைபாடுனால ரொம்ப மனசு ஒரு மாதிரி வீக்காக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திர பலம் இருக்கு. ஆனால் கலத்திரஸ்தானம் வீக் ஆயிடுச்சு. ஸோ கலத்திரஸ்தானம் வீக் ஆகும்போது எதையுமே வந்து நம்ம தடைப்பட்டு செய்கிற மாதிரி இருக்குது. எதுவுமே ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக டக்கு டக்குன்னு போகிற மாதிரியே இல்லை. அதுதான் இங்கே மெயினான பிரச்சனையாக நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம விட்டு கொடுத்து போகிறோமோ, மற்றவங்கள நம்பாமல் இருக்கமோ அவ்வளோ நல்லது. ஏன்னா பயங்கரமாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வயிறு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எதிராளி யார் இருக்காங்களோ அவங்க ரொம்ப ஓவராக எக்ஸைட் ஆகிறதோ, டென்ஷன் ஆகிறதோ, உணர்ச்சி வசப்படுறதோ இது எல்லாம் நடக்கும். நீங்கள் தான் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பௌத்தராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், வயிறு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திடீர் வாய்ப்புகள், திடீர் முன்னேற்றம், இது எல்லாமே இருக்கும். ஆனால் எவ்வளோ அளவுக்கு நம்ம பொறுமையாக போகிறோமோ அவ்வளோ அளவுக்கு நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் ஆகிறது, டென்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்களை விட்டுத்தள்ளலாம். மற்ற எல்லாம் நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ஆனால் வெற்றி உறுதி. துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சஞ்சலம், தேவையில்லாத மனசில் கிளேசங்கள், அவசியமே இல்லாத எண்ணங்கள், ஒரு மாதிரி கேள்வி கேட்கணும், ஆர்கியூமெண்ட் பண்ணணுங்கிற எண்ணங்கள், இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிளேசம், தேவையில்லாத கிளேசங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள். அதுவும் ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃப் கூட, ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்ட் கூட, அதுவும் செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு பேசிக்கலாக சேரக்கூடாத ரெண்டு கிரகங்கள் அது சேர்ந்துருக்கு. அப்படி பார்க்கும்போது பொதுவாகவே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அதுலேயும் 4ஆம் இடத்துல சந்திரன் ராகுனா தாயினால் அல்லது வீட்டிற்னால இல்லை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய வண்டி வாகனங்கள்னால பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ப்ளூ நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாராக இருந்தாலும் சரி உங்ககிட்ட அடங்கியே ஆகணுங்கிற நிலைமை. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கூட அந்த கவலையே வேண்டியதில்லை. இது முடியும்னா முடியும், டென்ஷன் இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். தானாக பல விஷயங்கள் நடக்கும். அதில் முயற்சி ஸ்தானத்தில் போய் சந்திரன் ராகு உட்காந்துருக்கனால 10 தடவை முயற்சி பண்ணுவீங்க, அதில் 8 தடவை கிளியர் பண்ணுவீங்க. தைரியமாக இருக்கலாம். அமோகமான நாளாக அன்றைய நாள் இருக்கப்படுது. மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் ஆஷ் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கனப்பிராப்தம், தனப்பிராப்தம், பொருளில் அதிகமான நாட்டம். அதே மாதிரி காசு பணத்தில் கொஞ்சம் சிக்கல்கள், கமிட்மெண்ட்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி கொடுக்கறதுங்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கமிட்மெண்ட் கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. தேவையில்லாமல் பிரச்சனைலாம் பண்ணாமல் நல்லபடியாக இருக்கிறது, குட் பாய் அண்ட் குட் கேர்ளாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏற்றங்கள் நிறைந்த நாள், திடீர் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள். மனசுல 10 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சாலும் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு நெகட்டிவாக படும். ஏன்னா நம்ம பேசிக்கலாகவே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நெகட்டிவாக திங்க் பண்ணுவோம். அதுதான் விஷயம். சேஷ்டைகள் மட்டும் கிடையாது, பழக்க வழக்கங்களிலும் மிக கவனமாக இருக்கக்கூடிய நாள். வரவேண்டிய தகவல்கள் இதெல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டு தள்ளி போய் தான் இன்றைய நாள் நடக்கும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், பிளான் பண்ண விஷயங்கள் இது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஆனால் நமக்கு எப்படி வேணுமோ, நமக்கு எப்படி நடக்கணுமோ அந்த மாதிரி நமக்கு இருந்தால் தான் செட் ஆகும். மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.